அனைவருக்கும் வணக்கம். இவ்வளவு காலமாக தான் மிகப்பெரிய ஒரு அரசியல்வாதியாக ஒரு பொய் தோற்றத்தை தமிழ்நாடு மக்கள் மத்தியில் மிகவும் பிரபல்யப்படுத்திய அண்ணாமலை அவர்கள் தற்போது bjp யில் இருந்து ஒதுக்கப்பட்டுள்ளதாகத்தான் தெரிகின்றது. காரணம் என்னவென்று சொன்னால், அவர் எதிர்வருகின்ற ஒரு ஆறு ஏழு மாதங்கள் மேலதிகமான ஒரு அரசியலை கற்றுக்கொள்வதற்காக, படிப்பதற்காக வெளிநாட்டொன்றிற்கு செல்ல போவதாக தகவல்கள் வருகின்றது. அந்த அடிப்படையில் அவர் இனித்தான் அரசியலை படிக்கப் போகின்றார் என்று பார்த்தால் கூட, அப்போ இவ்வளவு காலமும் அவருக்கு அரசியல் என்னவென்று தெரியாமலா தமிழ்நாட்டில் உள்ள அனைத்து முக்கியமான அரசியல் தலைவர்களையும் அவர் கொச்சைப்படுத்தி பேசியதாக இருக்கட்டும், தான் ஒரு மிகப்பெரிய ஒரு அரசியல்வாதியாக ஒரு பிம்பத்தை இந்த ஊடகங்கள் மூலாக அவர் வெளிப்படுத்தி இருந்ததும் இந்த தமிழ்நாடு மக்களை முழுக்க முழுக்க முட்டாளாக்கியதாக தான் கருத முடியும். ஏனென்று சொன்னால், அவர் வந்து தான் மிகப்பெரிய ஒரு ஆளுமை சக்தியாக நிரூபித்திருந்த போதிலும் தற்பொழுது அதை விடுத்து மேலதிகமாக ஒரு அரசியல், அதுவும் வேறு படிப்பல்ல, அரசியல் சம்பந்தமான ஒரு படிப்புக்காக வெளிநாடு செல்வது என்பது இவ்வளவு காலமும் மக்களை வந்து முட்டாளாக்கியதாகத்தான் தெரிகின்றது. இந்த வெளிநாட்டுக்கு செல்வதற்கு மிக முக்கியமான காரணம் வந்து இவர் அரசியல் படிப்பதற்காக இல்லை, இவருடைய அந்த செயற்பாடுகள் bjp யினுடைய தலைமைகளுக்கு பிடிக்காததுதான் காரணம். ஏனென்று சொன்னால், இவர் தான் வளர்வதற்காக, இந்த கட்சி வளர்வதற்காக இல்லை, தான் வளர்வதற்காக அந்த கட்சியில் ஏற்கனவே இருந்த மிகப்பெரும் தலைவர்களை வந்து காவு வாங்கியுள்ளார். அதுக்காக பொய்யான குற்றச்சாட்டுகள், அதுவும் குறிப்பாக இந்த பாலியல் குற்றச்சாட்டுகளை இவர் அனுதினமும் அவரே ஒரு டீமை வந்து செட் பண்ணி அந்த குற்றச்சாட்டுக்களை வெளிப்படுத்தி அவர்களை அந்த கட்சியிலிருந்து நீக்கினார் என்பது அனைவருக்கும் தெரிந்த விடயம்தான். இதே போல அந்த கட்சியினுடைய மிக முக்கியமான தலைவர்களை அந்த பதவியிலிருந்து இறக்கியதும் அந்த கட்சியிலிருந்து வெளியேற்றியதும் இந்த அண்ணாமலையினுடைய பெருமையாகத்தான் இருக்கின்றது. அப்படி இருக்கின்ற பட்சத்தில் இவருடைய அந்த செயற்பாடுகள் bjp யினுடைய தலைமைக்கு ஆரம்பத்தில் தெரியாமல் இருந்தது. ஏன்னா அவர் அப்படியான ஒரு ஒரு லாபியைத்தான் செட் பண்ணி அண்ணாமலை என்ற ஒரு பிம்பத்தை மிகவும் பிரபல்யப்படுத்தியிருந்தார். அதை நம்பிய அந்த தலைமைகள் இவ்வளவு காலமும் அதை வந்து நம்பியதன் காரணமாகத்தான் அண்ணாமலையை தமிழ்நாட்டினுடைய பாஜகவினுடைய தலைவராக நியமிக்கப்பட்டிருந்தார். ஆனால் அவருடைய பொய் பிரச்சாரங்கள் தற்போது எடுபடவில்லை. காரணம், முடிந்த நாடாளுமன்ற தேர்தலில் எந்த ஒரு இடத்தையும் அவர்கள் வெற்றி பெறாததன் காரணமாக அந்த தலைமைகள் வந்து ஒரு அதிருப்தி அடைந்துள்ளதாகத்தான் தெரிகின்றது. அதன் விளைவாகத்தான் அண்ணாமலை இனியும் நீடித்தால், இந்த தமிழ்நாட்டினுடைய தலைவராக நீடித்தால் bjp இன்னும் சரிவைத்தான் சந்திக்கும். அத்தோடு மிக முக்கியமான உறுப்பினர்கள் bjp யை விட்டு வெளியேறி வேறு கட்சிகளுக்கு செல்வதற்குரிய சாத்தியக்கூறுகள் இருப்பதாக இந்த விடயம் நடந்தால் அது மிகப்பெரிய ஒரு பின்னடைவை பாஜகவுக்கு ஏற்படுத்தும் என்ற ஒரு காரணத்துக்காகத்தான் தற்காலிகமாக அவரை வந்து இந்த கட்சி செயற்பாடுகள் அரசியலிருந்து அப்புறப்படுத்துவதற்காகத்தான் ஒரு முன்னெடுப்பை வந்து பாஜக எடுத்துள்ளதாக தெரிய வருகின்றது.